தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Official toss. Toss win by Telugupalayam.
Toss win by junior Telungupalayam Kovai அணி. Choose court. ஆடுகளத்தில் ஜூனியர் தெலுங்குபாளையம் கோவை அணியும் ஸ்ரீ கிருஷ்ணா கோவை அணியும் அலங்கரித்து விட்டனர். அவருடைய ஆட்டத்தை உற்சாகப்படுத்துமாறு ரசிகர்களை கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணி மற்றும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Raider safe. 1 point Telugupalayam.
முத்தான முதல் வெற்றி புள்ளி ஜூனியர் தெலுங்குபாளையம் கோவை அணி.
Bhuvanesh அடுத்த டீம்.
அடுத்தபடியாக தயார் நிலையில் இருக்க வேண்டிய அணி ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு முதல் கட்ட அழைப்பு. அடுத்தபடியாக விஆர்புரம் ஸ்போர்ட்ஸ் வரதராஜபுரம் அணியும் பார்க் சிஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Sri Krishna கோவை முதல் வெற்றி புள்ளி. Raidership 1 point.
இரு அணிகளும் தலா 2 வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளன. இங்க வேற நம்ம கேப்டன் படையாளு. இரு அணிகளும் 2 வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளன. தெலுங்குபாளையம் வெற்றி புள்ளி, தேர்ட் ரைட். அடுத்தபடியாக ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து விஆர்புரம் ஸ்போர்ட்ஸ் வரதராஜபுரம் அணியும் பார்க் சிஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து டிஎன்ஜிஆர் வரதராஜபுரம் அணியும் பிஎஸ்பி சப் ஜூனியர் பூசாரிபாளையம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஸ்ரீ முருகா கேட்டரிங் பி கோவை அணியும் எல்என் ஸ்பார்டன்ஸ் திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து சுல்தான் ஸ்போர்ட்டல் சுல்தான்பேட்டை அணியும் கேசிஜி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
1 point Sri Krishna Kovai. Sri Krishna 5 புள்ளிகள், தெலுங்கு பாளையம் 3 புள்ளிகள்.
அருமை அருமை அருமை.
2 points Telungupalayam.
Telungupalayam அணிக்கு 2 வெற்றி புள்ளிகள். ஆடுகளத்தில் ஜூனியர் தெலுங்குபாளையம் அணி கோவையும் ஸ்ரீ கிருஷ்ணா கோவை அணியும் விளையாடிக் கொண்டிருக்கிறது. இரண்டு அணியிலும் தலா 5 வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளன. ஸ்ரீ கிருஷ்ணா 6 வெற்றி புள்ளிகள்.
உணவு பறக்கக்கூடாது.
அடுத்தபடியாக ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதிக்கட்ட அழைப்பு. அடுத்தபடியாக ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இது முதல் கட்ட அழைப்பு.
அதனை மறுத்து VR Puram sports Varadharajapuram park CET Kovai தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை மறுத்து TNGR Varadharajapuram PSP sub junior Poosaripalayam. அதனை மறுத்து Sri Muruga catering B Kovai LN Spartan Tiruppur. அதனை மறுத்து சுல்தான் SPORTS சுல்தான்பேட்டை KCE Kovai.
இரு அணிகளும் தலா 6 வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளன.
SPORTS கிளப் நம்பர்கள் லைன் நம்பர் கரெக்டாக பாருங்க. Each one point.
இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி.
Time out.
Time out Telugu Palayam. Telugu Palayam 7 வெற்றி புள்ளிகள். ஸ்ரீ கிருஷ்ணா கேட்டரிங் 8 வெற்றி புள்ளிகள். ஸ்ரீ கிருஷ்ணா கோவை 8 வெற்றி புள்ளிகள்.
அதனை அடுத்து ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து விஆர்புரம் SPORTS வரதராஜபுரம் அணியும் பார்க் சிஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லைன் நம்பர் தயார் நிலையில் இருக்கவும்.
விளையாட வந்திருக்கும் அனைத்து அணிகளும் தங்களுடைய வருகையை விழாமேடையில் வந்து பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான அருமையான ரைட்.
தம்பி நடுவர்கள் நல்ல அனுபவம் உள்ள நடுவர்கள் நம்மளுக்கு வந்து பாயிண்ட் அவங்களே கரெக்டாக கொடுத்துருவாங்க. வடபுறம் ரோட்ல மேவர் சைடு தோட்டத்துக்கெல்லாம் யாரும் போக வேண்டாம், மண்டபத்தோடு இருந்தீங்க எல்லாம். ஸ்ரீகிருஷ்ணா 10 புள்ளிகள், தெலுங்கு பாளையம் 8 புள்ளிகள்.
அடுத்து விளையாடக்கூடிய அணி ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜூனியர் தெலுங்குபாளையம் கோவை அணி 9 வெற்றி புள்ளிகளும் ஸ்ரீ கிருஷ்ணா கோவை அணி 12 வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளது. அற்புதமான புடி, raider down. Super tackle open. அருமையான raid, super raid, super time. Half time side change. அடுத்து ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனை அடுத்து VR Puram sports Varadharajapuram park CET Kovai.
அதனை அடுத்து TNGR Varadarajapuram அணியும் PSP sub junior Poosaripalayam அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனை அடுத்து ஸ்ரீமுருகா கேட்டரிங் பி கோவை அணியிலும், அதனை அடுத்து LN Spartan Tiruppur அணியும் தங்களை தாங்களே தயார்படுத்திக் கொள்ளவும். கண்ணா, நாங்க 5 ரவுண்டு 6 ரவுண்டு அறிவிச்சிட்டோம். டீமுகெல்லாம் மேட்ச் முடிஞ்சா அடுத்த 2 நிமிஷத்துல வந்துருங்க. டீம் அதிகமாக புக் ஆகிருக்குது. 100 டீமுக்கு மேலே புக் ஆக போகுது. எல்லா அணிகளும் விரைந்து ஆடுகளம் வரவும்.
ஒத்துழைப்பு கொடுங்க. Second half first time out Telungupalayam அணி. ஆடுகளத்தில் விளையாடி கொண்டிருக்கும் அணி ஜூனியர் தெலுங்குபாளையம் கோவை அணியும் ஸ்ரீகிருஷ்ணா கோவை அணியும் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து VR Puram sports Varadharajapuram அணியும் பார்க் CET Kovai அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனையும் தொடர்ந்து TNGR Varadharajapuram PSP sub junior Poosaripalayam.
அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகன் கேட்டரிங் பி கோவை அணியும் LN Spartans Tiruppur அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து சுல்தான் Sport Sultan sports Sultanpet KCE Kovai. அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் உணவு அன்பளிப்பாக வழங்கிய அகரம் பேக்கரி மற்றும் NCT ring தொட்டி ஜெயகிருஷ்ணாபுரம் அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையான புடி, அருமையான புடி. Raider down. தள்ளுறாங்க. ஆடுகளத்தில்
ஆடுகளத்தில் சிறப்பானதொரு பணி செய்து கொண்டிருக்கும் நடுவர்களுக்கு நடுவர் துறை அன்பளிப்பு வழங்கிய செந்தில்குமார் அம்மன் காயர் சின்னப்புத்தூர் அவர்களுக்கும், மனோஜ்குமார் மங்களம் வீடு செஞ்சேரிபுத்தூர் அவர்களுக்கும், திரு ஆனந்தகுமார் அம்பானி அவர்கள் பூரணாம்பாளையம் வீடு செஞ்சேரிபுத்தூர் அவர்களுக்கும் செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கால்கட்ட போட்டியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணிகளுக்கு தங்கமுத்து ராமாத்தாள் அவர்களின் நினைவாக TN Nachimuthu Senjeriputhur நண்பர்களாக தீப்பொறி என்று அழைக்கப்படும் பூந்தளிர் KABADDI வீரர் தீப்பொறி அவர்கள் மேற்குவலு செஞ்சேரிபுத்தூர் அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப் சார்பாக ரூபாய் 500 5000 வழங்கியுள்ளார். அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் SPORTS கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நோட்டீஸ் அன்பளிப்பு அளித்த திரு கார்த்தி அவர்கள், முன்னாள் கபடி வீரர் செஞ்சேரி புத்தூர் அவர்களுக்கு செஞ்சேரி புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்கோர் போர்டு போட்டுக் கொண்டிருக்கும் சதீஷ்குமார் அவர்களுக்கு செஞ்சேரி புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆடுகளத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும் அணி Sri Krishna Kovai ஜூனியர் திருக்குப்பாளையம் கோவை அணியும் ஆடிக்கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணிகளுக்கும் கடைசி 5 நிமிட ஆட்டம். விளையாட்டு திடல் உதவி செய்த திரு முனைவீட்டு தோட்டம் எங்கிருந்தாலும் விழாமடை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Time out Sri Krishna, second half 5, first time out.
ஆடுகள மேட் அன்பளிப்பு Thiru U Sekar Palladam sports club Senjeriputhur Thiru சேகரண்ணன் அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் திரு சபரீசன் அவர்கள் IT wing Kovai புறநகர் தெற்கு மாவட்டம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திரு சபரீசன் அவர்களுக்கு
Telungupalayam bonus.
Senjeriputhur sports club சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Sri Krishna second half second time out.
Ambulance உதவி செய்த அனைத்து ஆம்புலன்ஸ் நண்பர்களுக்கும் செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் 2 நாட்கள் உங்கள் உதவி செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு தேவைப்படுகிறது.
அடுத்தபடியாக ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இது இறுதிக்கட்ட அழைப்பு.
அதனைத் தொடர்ந்து விஆர்புரம் ஸ்போர்ட்ஸ் வரதராஜபுரம் அணியும் பார்க் சிஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விளையாட்டு திடல் மேற்கூரை அன்பளிப்பு அளித்த பாரதிய ஜனதா கட்சி சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றியம் தலைவர் திரு முருகேஷ் அவர்களை செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
லாஸ்ட் 3 மினிட்ஸ், இரு அணிகளுக்கும் கடைசி 3 நிமிட ஆட்டம்.
Kanagaraj sports club
Telangana junior Kovai அணி
மைதானம் வரவும்.
Second time out. அடுத்து விளையாடக்கூடிய அணி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இது இறுதிக்கட்ட அழைப்பு. இரண்டு அணிகளுக்கும் டைம் அவுட் முடிஞ்சதுங்க.
சாலை புதூர் சாட்டை இல்லாத பம்பரம் திரு கணேஷ் அவர்கள்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், இரு அணிகளுக்கும் கடைசி 2 நிமிட ஆட்டம். ஒரு பாயிண்ட். Sri Krishna Kovai அணி 30 வெற்றி புள்ளிகளும் ஜூனியர் தெலுங்குபாளையம் கோவை அணி 21 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. தேர்ட் ரைட், கடைசி 1 நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கும் கடைசி 1 நிமிட ஆட்டம்.
அடுத்து விளையாட வேண்டிய அணி ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணி மற்றும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டத்தில் தோல்வி பெறும் அணிக்கு மேற்கோளூர் ரங்கசாமி அண்ணன் அவர்கள் பரிசளிப்பதாக கூறியுள்ளார். தோல்வி பெறும் அணிக்கு நினைவு கோப்பை திரு மேற்கோளூர் ரங்கசாமி அவர்கள் வழங்குவார். ஜூனியர் தெலுங்கானா டீம் கப்பு வாங்கிட்டு போய்க்குங்க. அடுத்து விளையாட.